புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இவர்களோடு ஆசியோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களோடு நல்லாசியோடு இன்று விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக விஜய பிரபாகர் என்னை முன்னாடி அறிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ராஜன் செல்லப்பண்ணனுக்கும் கே டி ஆர் ராஜேந்திர பாலாஜி அண்ணனுக்கும் நன்றிகளை கூறி எங்க மாவட்ட கணபதி அண்ணனுக்கும் நன்றியை கூறி திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்து முதல்ல திருப்பரங்குன்றம் தேர்தல் பிரச்சாரம் இந்த விதியில் ஆரம்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு இதே தான் கேப்டன் தேமுதிக கட்சி ஆரம்பித்தார் மனசு கொஞ்சம் தான் இருக்கு மதுரைக்கு வந்து கேப்டன் இல்லாத நேரத்தில் பிரச்சாரம் செய்யறது ஏன்னா எங்க அப்பா தான் இங்க இருக்க எல்லா தெருக்கும் எல்லா வீதிக்கும் இங்க வந்து பரோட்டா நல்லா இருக்கும் இங்க பன் பரோட்டா நல்லா இருக்கும் இங்க பால் பன் நல்லா இருக்கும் இங்க மில்க் ஷேக் நல்லா இருக்கும் இங்க சிக்கன் தந்தை நல்லா இருக்கும் அல்வா நல்லா இருக்கொண்டு ஒவ்வொரு இடமே எனக்கு இழுத்து இழுத்து கொண்டு போய் கேப்டன் இல்லாத இந்த நாள் நான் தனியாக இரண்டு சகோதரரோட வந்து முன்னாடி எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இருந்தாலும் அனைத்து துக்கங்கள் சோகங்களும் அது என்னோட நம்ம கட்சி நம்ம இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட தொடக்கம் அதனால் அனைவரும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி இரண்டாயிரத்தி பதினொன்று ராசியான கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி இனி வரும் காலத்தில் இந்த இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சரி நம்ம பிரதர்ஸ் மாதிரி இருந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு கேப்டன் மறைந்து சரியாக நூறு நாள் ஆச்சு இருந்தும் கேப்டனோட ஆசை எல்லாமே இந்த தேமுதிக லட்சியாச்சியார் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும் கடைசி வரைக்கும் கேப்டன் பார்க்காம இருந்தாலும் அவரோட மகனாக முன்னாடி போது நிச்சயம் அவரோட ஆசை இந்த மக்களை தங்கத்தட்ட வச்சு தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி கலைஞர் இந்த இரண்டு வல்லலங்களும் மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் அந்த பணியை இது தலைவர்களுமே கத்துக்கொண்டு அந்த பணிகளை நம்ம செய்யணும் இந்த நேரத்தில் இன்னைக்கு இந்த தொகுதியை பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா எய்ம்ஸ் பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒழிக்கும் உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும் இந்த வேட்பாளர் இந்த மண்ணின் நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து உங்க முன்னாடி கேட்கற எல்லாருமே என்ன சொந்தக்காரங்க உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தான் உங்க முன்னாடி வாக்குகளை கேட்க வந்திருக்கேன் துளசி கூட வாசம் மாறும் ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டான் சொன்னா சொன்னது நிச்சயம் மக்களுக்காக கடைசி வரைக்கும் உழைக்க தயாரா இருக்கிறோம் ரொம்ப நேரம் எல்லாருமே ரயில்ல நின்று வெயிட் வெயிட் பண்ணிட்டீங்க அதனால கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன் இது பல்வேறு இடத்துக்கு போகணும் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரச சின்னம் திரும்பியும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரச சின்னம் மறுபடியும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரச சின்னத்துல ஒரு குத்து அடுத்த அஞ்சு வருஷம் எல்லாரும் வாழ்க்கையும் கெத்தாக நாங்க மூணு பேரும் காத்துக்க தயாரா இருக்கிறோம் உங்க வாக்களிக்கு முரசு சின்னத்துக்கு வெயில் ஜாஸ்தியா இருக்கு இதே சிரித்த முகத்தோட பெண்கள் எங்க மீண்டும் வரவேற்கிறோம் எல்லாரும் தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க வெயில் ஜாஸ்தி ஹெல்த் பாத்துக்கோங்க உடம்ப பார்த்துக்கோங்க அதனால வரவேற்பு அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி இந்த நேரத்தை தெரிவிக்கிறேன் மீடியாவுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன் காவல்துறைக்கு நன்றியை தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திப்போம்